திருக்குழந்தை மாதா நவநாள். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். தாவீதின் பெட்டகமே, திருக்குழந்தை மாதாவே, சமணசுகளின் ராக்கினியே, இரக்கம் நிறை கிருபையின் அன்னையே, உம்மை என் முழு மனதோடே வணங்குகிறேன். என் வாழ்நாளெல்லாம் இறைவனை விசுவாசத்துடன் நேசிக்கும் கிருபையை பெற்று தாரும். இறைவனின் அளவில்லாத அன்பின் அடையாளமான அன்னையே, உம்மையும் பக்தியுடன் வணங்கும் வரத்தை பெற்று தாரும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ தெய்வீக திருக்குழந்தை மாதாவே, கபடற்ற புறாவைப் போல அமல உற்பவியாய் உதித்த அழகு நிறை அன்னையே, இறை ஞானத்தின் அதிசயமே, உம்மிலே என் ஆன்மா களி கூறுகின்றது. பரிசுத்தத்தின் தெய்வீக நற்குணத்தை நான் எப்பாடுபட்டாயினும் பாதுகாக்கும் வரத்தை பெற்று தாரும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பரிசுத்தத்தின் அழகு நிறைந்த தெய்வீக திருக்குழந்தை மாதாவே, ஆன்மீக மகிழ்ச்சியின் நந்தவனமே, அமலோற்பவ நாளில் தோன்றிய வாழ்வின் விருட்சகமே, உலக பிரகாரமான சிற்றின்பங்களையும் வீணான அதன் கனிகளையும் நான் புறம்பே தள்ள எனக்கு உதவி செய்யும். உமது திருமகனின் வார்த்தைகளையும் புனிதத்துவத்தையும் திருச்சித்தத்தையும் என் இருதயத்தில் பதிக்க உதவி செய்யும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
போற்றுதற்குரிய தெய்வீக திருக்குழந்தை மாதாவே, மறைப்பொருளை கொண்ட ரோஜா மலரே, முத்திரையிடப்பட்ட நந்தவனமே, பரலோகத்தின் நேசமிகு பத்தினியே, பரிசுத்தத்தனத்தின் லீலி மலரே, தாழ்ச்சியை நேசிக்கவும் சுயத்தை வெறுக்கவும் எனக்கு கற்றுத்தாரும். உமது துணையாளரின் கிருபையின் அழைப்புதலுக்கு நான் செவி கொடுக்கும்படி என் ஆத்துமத்தை தயார்படுத்தும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பரிசுத்த திருக்குழந்தை மாதாவே, மறைப்பொருளின் விடியலே, பரலோக வாசலே, நீரே எனது நம்பிக்கை. ஆற்றல் மிகு பரிந்துரையாளரே, உமது கரங்களை நீட்டி என் வாழ்க்கை பாதையில் எனக்கு துணை செய்யும். தீவிரத்தோடு மரணம் வரை ஆண்டவர்க்கு பணிபுரிய எனக்கு உதவி செய்யும். பரலோகில் உம்முடன் நான் ஆண்டவரை காண துணை செய்யும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
திருக்குழந்தை மாதாவுக்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். குழந்தை இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். திவ்ய திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதாவின் குமாரத்தியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சுதனின் தாயான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசுத்த ஆவியின் பத்தினியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்னமால் ஸ்வகீனின் ஜபத்தின் கனியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தம திருத்துவத்தின் ஆலயமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தையின் செல்வமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாயாரின் இன்பமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதாவின் பெருமையான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாயாரின் பெருமையான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயற்கையின் அதிசயமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிருபையின் உறைவிடமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அமல உற்பவியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறப்பு முதலே பரிசுத்தம் நிறைந்த திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி நிறை காணிக்கையான
திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் தலைசிறந்த படைப்பான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதி சூரியனின் விடிவெள்ளியான
திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் சந்தோஷத்தின் ஊற்றான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் தீமைகளை நிர்மூலமாக்கும் திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகத்தின் ஆனந்தமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கருணையின் மாதிரியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்ச்சியின் மாதிரியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சக்தி உடைத்தான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சாந்தம் நிறைந்த திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மை நிறைந்த திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கீழ்ப்படிதலின் மாதிரியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்ச்சி நிறை திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சாந்தம் நிறைந்த திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா ஆச்சரியத்துக்குரிய திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா அன்புக்குரிய திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நிகரற்ற திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஸ்திப்படுவோருக்கு தேற்றரவான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவரின் சகாயமான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமணசுகளின் ராக்கினியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களின் ராக்கினியே திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவாக்கினர்களின் ராக்கினியே திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களின் ராக்கினியே திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மறைசாட்சிகளின் ராக்கினியே திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருக்களின் ராக்கினியே திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருத்துவத்தின் மகிமையான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துதியர்களின் ஆனந்தமே திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியரில் உயர் கன்னிகையே திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனிதர்களின் ராக்கினியே, திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குழந்தை
எங்கள் அன்னையான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ராக்கினியான திருக்குழந்தை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.